இன்னைக்கு தான் விளக்கு வைக்கிறதுக்கு கிளம்பியாச்சு.
கோயிலுக்கு கார்த்திகை தீபம்.
ஆ, தீபம்லாம் நேத்தே கொண்டாடிட்டாங்க.
ம்
இன்னைக்கு தான் குலதெய்வம் கோயிலுக்கே போகிறோங்க விளக்கு வைக்க.
ம்
தீபம் போட வந்தாச்சா?
ம்
இன்னைக்கு கார்த்திகை தீபம் போடுறதுக்கு
பெரியாண்டிச்சி கோயில் வந்தாச்சு.
பெரியாண்டிச்சி கோயிலுக்கு வந்தாச்சு. குலதெய்வம் கோயில்.
குலதெய்வம் கோயில்.
ஆமாம். ம், விளக்கு போடுவோமா?
ஆ, விளக்குங்குது.
ஆ, வா.
அப்படியே சுற்றி போய் விளக்கு போட்டு வந்துடுவோம்.
இதுதான் பெரியாண்டிச்சி அம்மன். கீழே பாருங்க ஒரு சாமி. ஆ, தான் பழைய பதி. அப்படியே வந்தால் சுற்றிலையும் சாமி. குலதெய்வம் கோயிலில் மலை நெல்லிக்காய் எல்லாம்
ஆ.
மலை நெல்லிக்காய் இருக்கிறதுனால மலை நெல்லிக்காய் இருக்கிறதுனால அண்ணா ஏறி பொறிச்சு தரேன்னு சொல்லிட்டு ஏறிட்டு இருக்கிறாரு மரம் மேலே.
ம் ம்
ரொம்ப இந்த வழுக்கல்ல இவர்தான் மேலேயே ஏறிக்கிட்டாரு.
ஆமாம். வேணா அங்கேருந்து சும்மா ஒரு உழுக்கு உழுக்குங்க. அந்த உழு பிடிச்சாங்க எப்படி?
இரு விஜயா, வரேன்.
ஆ ஆ ம் ஆமாம், நெல்லிக்காய் பெருசு பெருசாக இருக்குது.
பெரிய காயா இருக்குதுல்ல? ஆமாம், நெல்லிக்காய் பெருசு பெருசாக இந்த என்னது பேரிக்காய் மாதிரி இருக்குது.
ஆ ஆ
ஆ ஆமாம்,
நல்லா திறந்துக்கிட்டான்.
ம்
திரண்டுக்குச்சு. இது சாப்பிட்டாலும் கசக்காது, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ம்
ம், இங்கே எல்லா மரமும் இருக்குதுங்க எங்கள் குலதெய்வம் கோயிலில்.
ம்
ஆ, என்னென்னவோ மரங்குது, ஆனால் பேர் தான் தெரிய மாட்டேங்குது.
ம்
ம்,
அங்கே.
இதே மண்டை மேலே விழுந்தா வலிக்கும்.
ஆமாம். சரி, வந்துடு, இந்தாண்ட வந்துடு.
எல்லாம் ஜூஸ் போடலாம், சோறு கலரலாம் இதை.
ம் நெல்லிக்காய் சாதம் பண்ணிடலாம்.
ஆமாம்.
ம்
ம், எல்லாமே பண்ணலாம்.
பண்ணலாம்.
ம்
ம், பாருங்க, நெல்லிக்காய் சாதம் செய்ய போகிறோங்க.
ம் இந்த நெல்லிக்காயை வச்சு நெல்லிக்காய் சாதம்.
எவ்வளோ அழகா பேர் சாதம். ம்
ஓகே.
ஆ ஆ அண்ணா,
எப்படி இருக்குது இப்போ காய்?
அப்படியே அடிச்சுட்டு அப்படியே குடிக்கலாம்.
ஆ, எப்படி இருக்குது?
ஆமாம், ஜூஸ் குடிக்கலாம். பாருங்க, நல்லா இருக்குது, புளிக்கல.
ம்
ம் ம் ம்
அதான் நல்லா முத்தி போச்சுல, பழக்கிற கண்டிஷன்.
திரண்டு போச்சு காய்,
ம்
நல்லா திரண்டிச்சு, அதுதான் கருப்பாகி போயிட்டா,
அதனால நல்லா இருக்குது. ஆமாம்.
ஆமாம்.
கலர் மாறிடுச்சு.
ம்
ம், பாருங்கண்ணா, நல்லா
ஆ, நல்லா திரண்டுச்சு.
ம்.
கருப்பாக நல்லா திரண்டுக்குச்சு.